ஒரே ஒரு தடவை லாஸ்ட்டாக புலம்பிக்கிறேன். இப்போ இந்த பிக் பாஸ்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி ஃபோட்டோவெல்லாம் செருப்பால் அடித்தாங்க. விஜய் சேதுபதி அப்புறம் விஜய் டிவியோட சிஇஓவா என்னன்னு தெரியல, 2 பேர் ஃபோட்டோவை செருப்பால் அடிச்சிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு தடவையும் நடக்குது. பிக் பாஸ் வர்றப்ப அதை தடை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தடவையும் சவுண்டு கொடுத்துட்டு தான் இருக்காங்க அரசியல்வாதிகள். எனக்கே இப்போ தோணுது, ஏன் இந்த நிகழ்ச்சியெல்லாம் இருந்தே ஆகணுமான்னு. ஏன்னா இப்போ நேரடியாக நீங்கள் பிக் பாஸை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது கூட உங்களுக்கு பெருசாக தாக்கத்தை கொடுக்காது. அதை வச்சு யூடியூப்பில் நிறைய வீடியோ வருது. அநாகரிகமான தலைப்பு, மேனிப்புலேட்டுன்னு சொல்லுவாங்களே, இல்லாத விஷயத்த சொல்கிறது, இந்த மாதிரிலாம் நிறையா கொட்டி கிடக்கு வீடியோ. பார்த்த முடியலை, அவ்வளோ வீடியோ இருக்குது. இப்போ விஜே பார்வதி வெளியே வந்து நான் என்ன கிழமை அனுப்புனாங்க? சனிக்கிழமை அனுப்புனாங்களா? ஒரு வாரம் ஆக போகுது, ஒரு வாரம் ஆயிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் கமருதீனும் விஜே பார்வதியும் ஒரு பேட்டி கொடுக்கல, இல்லை அவங்க சொந்தமாக எதுவும் பேசலை, அப்படி தான் இருக்குது. ஆனால் அதே கூட எனக்கே ரெட் கார்டு கொடுக்குறிய நாயே அப்படின்னு என்னென்னமோ அதை பார்வதி வந்து ஏதோ திட்டுறது மாதிரி, பிபி டீமையோ இல்லை விஜய் சேதுபதியோ திட்டுறது மாதிரி தலைப்பு வச்சு வீடியோக்கெல்லாம் வருது. நிறைய வீடியோ வந்து அந்த மாதிரி தலைப்பு வைக்கிறாங்க. விஜே பார்வதி வந்து வெளியே வந்துட்டு பேட்டி கொடுத்துருக்கு, இல்லை பேசியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முதல் வீடியோ அப்படின்ட்டுலாம் நிறைய வந்திருக்கு. லட்சக்கணக்கில் வியூஸ் போகுது. அதாவது ஒரு நியாயமாக ஒரு விஷயம் இருந்து அது பார்த்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இல்லவே இல்லாத ஒரு விஷயத்த அவங்க போடுறாங்க, அது எல்லா மக்கள்கிட்டையும் போகுது. அதை ஒரு விஷயம்னு உட்காந்து பேசுகிறாங்க. இப்போ பிரஜின் சான்றாவை எடுத்துக்கோங்களேன். இந்த மாதிரி ஒரு செயற்கை ஒரு விஷயம் நடந்துருச்சு. இவங்க மேலே தப்பு இருக்குது, பார்வதி கமருதீன் மேலே தப்பு இருக்குது. இவ்வளோ நாள் இருந்துட்டு கடைசி நேரத்தில் இந்த மாதிரி அவங்க நடந்துக்கிட்ட தப்பு. அதே நேரத்தில் இதை வச்சுட்டு இவங்களுக்கு ஏதாவது லாபம் கிடைக்குமானா ஒன்றுமே கிடைக்காது. சாண்ட்ரான்றவங்க ஆரம்பத்துலேருந்தே இந்த சிலர்லாம் சொல்கிறாங்க, எதுக்கு இந்த மனுஷன் இவ்வளோ நாள் முன்னேறாமே இருக்கார் அப்படின்னு நினச்சா இப்போ தான் காரணம் புரியுது. சில்லுன்னு இருக்குங்க காற்று. இந்த காற்றெல்லாம் ஃபீல் பண்ணவே முடியல, ஒரே குளிர் ஜுரம் மாதிரி இருந்துச்சு. இன்றைக்கி தான் அது ஃபீல் பண்ணுற கொஞ்சம் நல்லா இருக்குது. வருத்தமாக இருக்குங்க. மக்கள்கிட்ட நல்ல விஷயம் போய் சேருதோ இல்லையா, தேவையே இல்லாத விஷயங்கள்லாம் நிறைய போய் சேருது. அதில் பிக் பாஸும் ஒன்று. நீயா நானாவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய ட்ரோல் வீடியோவாக போயிட்டுருக்கோம். அதில் கலந்துக்கிட்டவங்கள வந்து அவதூறாக பேசி வீடியோக்கள் போயிட்டுருக்கோம். அது ஒரு பக்கம் பண்ணதுன்னா, இப்போ பிக் பாஸ் இந்த சீசன் வந்து ரொம்ப மோசமாயிருச்சு. அதாவது யாரையோ திட்டுறோன்ட்டு ஒரு வீடியோ போடுறாங்க, அது நிறைய பேர்கிட்ட போய் சேருது. அது ஒரு அநாகரிகம்னா, பிக் பாஸ் நிகழ்ச்சியை ஒரு அநாகரிகம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதை விட பல மடங்கு அநாகரிகம் யூடியூப்பில் வந்துகிட்டு இருக்கு. அந்த நிகழ்ச்சியை ஒட்டி இதெல்லாம் பார்க்கும்போது இது தேவையா? இந்த நிகழ்ச்சியே இல்லைன்னா இந்த மாதிரி போடுறதுக்கு வேலை இல்லாமல் போயிரும்ல. பிக் பாஸ்னு ஒரு நிகழ்ச்சியே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதை வச்சுட்டு வீடியோ போடுறதுக்கு வேலையே இல்லாமல் போயிடும். ரொம்ப வருத்தமாக இருக்குது எனக்கு. இந்த மாதிரி வியூஸ் போகிறதுனால என்ன ஆகிடும்? எனக்கு காசு கிடைக்கும். அதை தாண்டி என்ன நல்லது நடந்துரும் சொல்லுங்கள். அப்போ விஜய் சேதுபதி எனக்கு ரொம்ப பிடிச்ச மனிதர். விஜய் சேதுபதி பிடிக்கும்னு சொன்னாலே சிலருக்கு ஏன் கூட கோவப்படுவாங்க. ஏன்னா அவங்க அவரை வந்து இந்து மதத்துக்கு எதிரானவராக நினைக்கிறாங்க சிலர். அதனால அவங்க கோச்சிக்கிடுவாங்க. அப்படிலாம் இருந்தபோது எனக்கே இப்போ ஒரு மாதிரி இருக்குது, கஷ்டமாக இருக்குது. யூடியூப்பில் வந்து நிறைய நேரம் வந்து தவறான விஷயங்கள் நிறைய வருது பாருங்கள். பயில்வானு, ஷக்கீலா இவங்கெல்லாம் உட்காந்து அந்த நிகழ்ச்சியை பற்றி பேசிகிட்டு இருந்திருக்காங்க. பயில்வான்லாம் பச்சையாக தலைப்பு வச்சுருக்காரு. ஷக்கீலாலாம் ஒரு ஆளே கிடையாது. நம்ம தானே டிவியில் எல்லாருமே அடிக்டாக இருக்காங்க. டிவியில் குக்கு வித்து கோமாளி, அதில் போடுற ரியாலிட்டி ஷோ எல்லாத்துக்கும் அடிமை ஆகிட்டனால எல்லாரையும் தலையில் தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பிச்சிடுறாங்க. கடைசியில் அதுங்களுக்கு ஒரு இடத்த பிடிச்சிட்டு கடைசியில் விஜய் டிவியவே திட்டுறாங்க. நிறையா நேரம் விஜய் டிவி மூலியமாக தான் இவங்க ரீச் ஆகுறாங்க.